இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
அண்மை செய்தி. அவதூறு வழக்கில் சாட்சியமளிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் இபிஎஸ் ஆஜராகியிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவதூறு வழக்கில் சாட்சியமளிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆஜராகியிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவதூறு வழக்கில் சாட்சியமளிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி ஆஜராகியிருக்கிறார். நெடுஞ்சாலைத்துறையில் டெண்டர் விதிகளை மீறியதால் அரசுக்கு இழப்பீடு என அறப்போர் இயக்கம் புகாரளித்ததை தொடர்ந்து அந்த வழக்கிற்காக எடப்பாடி பழனிசாமி ஆஜராகியிருக்கிறார். தனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக அறப்போர் இயக்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடர்ந்திருந்தார். அவதூறு வழக்கில் சாட்சியமளிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆஜராகியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, விவரங்கள்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் அதிமுக ஆட்சி காலத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையில வந்து பல்வேறு முறைகேடுகளை செய்ததாக புகார்கள் எழுந்தது. குறிப்பாக தஞ்சை, கோவை, சிவகங்கை உள்ளிட்ட பகுதிகளுக்கான நெடுஞ்சாலைகளை அமைப்பதற்கான டெண்டர்கள்ல வந்து விதிகளை மீறி பல டெண்டர்கள் விடப்பட்டதாகவும் அதனால அரசுக்கு வந்து அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக ஆஹ் எடப்பாடி பழனிசாமி மீது அறப்போர் இயக்கம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்து இது தொடர்பாக அரசுக்கு வந்து புகார் மனு அளித்திருந்தது. இந்த புகாரானது தன்னுடைய அது அது தொடர்பான புகாரை புகார் அளித்த பின்பு அறப்போர் இயக்கமானது அந்த புகார் மனுவை வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக்கியது. இந்த செயல் வந்து தனது புகழுக்கும் பெயருக்கும் வந்து களங்கம் விளைவிப்பதாக கூறி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதுல வந்து மான நஷ்டஈடு கோரியும் ஆஹ் ஒரு கோடியே பத்து லட்ச ரூபாய் மான நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்குல வந்து அறப்போர் இயக்கத்துக்கு வந்து தடை விதித்து தனி நீதி வந்து கடந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இதை எதிர்த்து அறப்போர் இயக்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதுல வந்து துறையின் அமைச்சர் என்ற முறையிலேயே எடப்பாடி பழனிசாமி மீது குற்றம் சாட்டப்பட்டதாகவும் தனிநபர் விமர்சனம் வைக்கவில்லை என்று அறப்போர் இயக்கம் தரப்பில் வாதம் வைக்கப்பட்டது. மேலும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி குறித்து பேச தடை விதிக்கப்பட்டது உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானது என தெரிவிக்கப்பட்டது. மேலும் தன்னுடைய அதிகார வரம்பை தனி நீதிபதி உத்தரவிட்டுள்ளதால் மீறி உத்தரவிட்டிருப்பதால் அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்க இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் மகாதேவன் மற்றும் சஃபிக் அமர்வானது தனி நீதிபதி உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க மறுத்துவிட்டனர். மேலும் இந்த மனு குறித்து எடப்பாடி பழனிசாமி தரப்புல வந்து பதிலளிப்பதற்காக உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில வந்து இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மாஸ்டர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி தன்னுடைய தரப்பு சாட்சியத்தை அளிக்கிறார். அதுல வந்து அவர் தரப்புல அந்த டெண்டருக்கான ஆதாரங்கள் என்னென்ன இருக்கிறது என்ற ஆதாரங்கள் அனைத்தையும் தாக்கல் செய்து அவர் தரப்புல வாதம் வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.